Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் பெண்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி நமக்கு டெய்லி தேவைப்படக்கூடிய கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே புதுசாகவும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் பற்றி ஏற்கனவே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் ஸ்வீட்டெல்லாம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டில் நல்ல வாசனை கொடுக்கறதுக்காக ஏலக்காய் சேர்த்துப்போம். இந்த மாதிரி ஏலக்காயெல்லாம் சேர்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஏலக்காயோட தோலை பிரித்து எடுத்துட்டு உள்ளக்க இருக்கிற விதையை மட்டும்தான் நம்ம வந்து ஸ்வீட்டில் சேர்ப்போம். ஏலக்காயோட தோலையுமே நம்ம வந்து ஸ்வீட்டில் சேர்த்துட்டோம்னா குழந்தைங்க சாப்பிடும்போது வாயில் கடிப்படும். குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்குமே ஸ்வீட் சாப்பிடும்போது ஏலக்காய் வாயில் தட்டுப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் பிடிக்காம தான் இருக்கும். இந்த ஏலக்காயில் இருக்க விதையை மட்டும் நம்ம எடுத்து ஸ்வீட்டில் சேர்த்துட்டோம்னா ஏலக்காயோட தோல் மட்டும் நமக்கு இருக்கும்ல, இதை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். இந்த தோலை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துட்டு இதை வந்து நம்ம டீ தூளோட தான் சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நிறைய பேருக்கு வந்து டீயில் ஏலக்காய் தட்டி போட்டு குடிக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஸோ ஒவ்வொரு தடவையும் நம்ம டீ போடும்போது ஏலக்காய் எடுத்து தனியாக தட்டிட்டு அதை வந்து டீயில் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. இந்த டீ தூளோடய நம்ம வந்து ஏலக்காய் கலந்து வச்சுருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாக இருக்கும். நமக்கு வந்து தலைவலி, டயர்ட்னஸ் எல்லாம் இருக்கிற சமயத்தில் ஒவ்வொரு பொருளாக நம்ம வந்து தேடி தேடி எடுத்து டீயில் போடணுங்கிற அவசியம் இல்லை. இதிலேருந்து ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிட்டாலே போதும், சூப்பரான ரெஃப்ரெஷிங்கான டீ வந்து நமக்கு ரெடி ஆயிரும். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் பருப்பு, மிளகா, கடலை இந்த மாதிரி மளிகை பொருட்கள்லாம் வாங்கணும்னா அதை வந்து அந்தந்த டப்பாவில் போட்டு வச்சுட்டு மீதி இருக்கிறத அப்படியே கவர்லேயே வச்சுப்போம். இந்த பாக்கெட்டில் காற்று போகாமல் இருக்கணும், வண்டு பூச்சியெல்லாம் வராமல் இருக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி ஒரு கிளிப் அப்படி இல்லைன்னா ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு நல்லா டைட்டாக கட்டி வச்சுருப்போம். நம்ம வந்து என்னதான் கிளிப் ரப்பர் பேண்ட் எல்லாம் போட்டு வச்சிருந்தாலுமே ஒரு சில நேரங்களில் இதில் வந்து வண்டு வந்துடும். அது மட்டும் இல்லாமல் சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கடலை எல்லாம் வந்து ரொம்ப நமுத்து போயிடும். இந்த மாதிரி கிளிப் ரப்பர் பேண்ட் எல்லாம் போட்டு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த பாக்கெட்டோட சைஸும் பெருசாக இருக்குது. இதை வைக்கிறதுக்குமே நமக்கு வந்து நிறைய இடம் தேவைப்படும். ஸோ இந்த மாதிரி பொருட்கள்லாம் கொஞ்சம் கூட நமத்து போகாமல் நமக்கு வைக்க வேண்டிய இடத்தையும் அடைச்சிக்காமல் ஒரு குட்டி பாக்கெட்டாக இதை நம்ம மாற்றிக்கலாம். பாக்கெட்டில் கொஞ்சம் தான் கடலை இருக்குது. ஸோ இதெல்லாத்தையுமே நம்ம வந்து ஓரத்தில் தள்ளி வச்சிடலாம். ஒரு பழைய கத்தி எடுத்து அதை நெருப்பில் காட்டி நல்லா சூடு பண்ணிக்கங்க. இப்போ நல்ல சூடான கத்தியை வச்சு இந்த இடத்துல லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கனாலே போதும், ஈஸியாக ஒட்டிக்கும். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது கவர் வந்து உருகி ஒன்றோடு ஒன்று நல்லா ஒட்டிக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பாக்கெட் வந்து நமக்கு டைட்டாக சீல் ஆகிடுச்சு. எக்ஸ்ட்ராவாக இருக்கிற கவரை வந்து ஃபுல்லாக கட் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு குட்டி பாக்கெட் ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ நாள் ஆனாலும் சரி இதில் வண்டு பூச்சி எதுவுமே போகாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம பொருளும் நமத்து போகாமல் இருக்கும். இதே மாதிரி நம்ம எல்லா பாக்கெட்டையுமே செஞ்சுட்டோம்னா நம்ம ஸ்டோர் பண்ணக்கூடிய இடமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப மிச்சமாகும். இதே மாதிரி ஒரு சின்ன பேஸ்கெட்லேயே எல்லாத்தையும் போட்டு வச்சுக்கலாம். என்னென்ன பொருள் இருக்குது, என்னென்ன பொருள் இல்லைன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த டிப் வந்து நம்ம வீடியோவோட கமெண்ட்டில் ஒரு சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, நம்ம வீட்டில் இருக்கிற காப்பர் பாத்திரங்கள் எல்லாம் ரொம்ப ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லுங்கன்னு. நம்ம எல்லார் வீட்லேயுமே நிறைய காப்பர் பாத்திரங்கள் இருக்கும். இந்த மாதிரி ஜக்கு, டம்ளர், அப்படி இல்லைன்னா நம்ம வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுற பாட்டமில் மட்டும் காப்பர் இருக்கிற பாத்திரங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் இதே மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த ஜக் வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷமாக யூஸ் பண்ணாமலே தான் இருக்குது. இந்த வீடியோவில் க்ளீன் பண்ணி காட்டணுங்கிறதுக்காக நான் வந்து எடுத்திருக்கேன். இந்த ஜக்கை நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு எடுத்துக்க போகிறது பார்த்தீங்கன்னா தயிர் தான். இந்த தயிர் வந்து நல்லா புளிச்ச தயிராக இருக்கணும். நல்லா புளிச்ச தயிரில் தான் நமக்கு ரொம்ப சீக்கிரமாக ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இந்த தயிர் எடுத்து ஜக்கில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அப்ளை பண்ணிக்கலாம். இந்த புளிச்ச தயிர் வச்சு தேய்க்கும் போது இதை வந்து நம்ம நல்லா அழுத்தி தேய்க்கணுன்ற அவசியம்லாம் கிடையாது. ஜஸ்ட் வந்து எல்லா பக்கமும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா ஊற விட்டாலே போதும். இன்னைக்கு வந்து எல்லா இடத்துலையுமே தேய்க்கல, கழுவுனதுக்கப்புறமா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் காட்டணுன்றதுக்காக கொஞ்சம் இடத்த தயிர் போடாமல் அப்படியே விட்டுருக்கேன். இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா ஊறட்டும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா ஒரு டிஷ்யூ வச்சு லைட்டாக தொடச்சிட்டு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ அடுத்து நீங்கள் பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுற ஸ்க்ரப்பர் வச்சு கருப்பு கருப்பாக இருக்கிற இடம், வாய்ப்பகுதி எல்லாமே நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சிட்டு நல்லா கழுவி எடுத்துட்டிங்கன்னா போதும், நல்ல பள பளன்னு பளிச்சுன்னு ஒரு புது பாத்திரம் மாதிரி உங்களுக்கு வந்துடும். தொடச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன், முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற எண்ணெய் பாட்டில், நெய் பாட்டில், இந்த மாதிரி மசாலா பொருட்கள் போட்டு வச்சிருக்க பாட்டில் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அடிக்கடி கழுவ மாட்டோம். ஒவ்வொரு தடவையும் இதில் பொருட்கள் காலியானதும் கழுவிட்டு நம்ம மறுபடியும் போடுறதில்ல. காலியான உடனேவே மறுபடியும் பாக்கெட்லேருந்து பிரித்து அப்படியே கொட்டிடுவோம். எப்பயாவது தான் இது எல்லாத்தையும் நம்ம வந்து மொத்தமாக கழுவிட்டு வெயிலில் காய வச்சு பொருட்கள் போடுவோம். இந்த பொருட்கள்லாம் நம்ம வந்து டெய்லியுமே சமையல் பண்ணும்போது எடுக்கிறதுனால இந்த பாட்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே கொஞ்சம் அழுக்காக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ அப்படி இல்லைன்னா சின்னதாக ஒரு துணி எடுத்துக்கங்க. இதில் நம்ம வீட்டில் இருக்கிற சாதாரண முகத்துக்கு போடுற பவுடரை கொஞ்சமாக கொட்டிக்கலாம். இந்த மாதிரி வெளிப்பகுதியில் மட்டும் அங்கங்கே கொஞ்சம் அழுக்காக இருக்கிற பொருட்களை நம்ம சோப் போட்டு தண்ணி வச்சு தான் கழுவணுன்ற அவசியம் இல்லை. தண்ணி இல்லாமலேயே ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இப்போது இதை வச்சு இந்த டப்பாவோட வெளியில் ஃபுல்லாக நம்ம வந்து நல்லா தொடச்சி விட்டுறலாம். இதை வச்சு தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா எண்ணெய் பாட்டிலுக்கு வெளியில் இருக்கிற எண்ணெய் எல்லாத்தையுமே இந்த பவுடர் வந்து ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிடும். எண்ணெய் பாட்டிலுக்கு மட்டும் இல்லை, மசாலா பொருட்கள் போட்டு வச்சுருக்க பாட்டிலையும் நம்ம இதே மாதிரி க்ளீன் பண்ணலாம். பவுடர் வச்சு நல்லா தொடச்சி விட்டதுக்கப்புறமா ஒரு க்ளீனான துணி எடுத்து மறுபடியும் இது ஃபுல்லாத்தையும் நல்லா அழுத்தி தொடச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நல்லா தொடச்சாச்சு. எண்ணெய் பாட்டிலில் கொஞ்சம் கூட பிசு பிசுப்பு இல்லாமல் ரொம்ப க்ளீனாக இருக்குது. ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து தண்ணி வச்சு க்ளீன் பண்ணாமல் வாரத்துக்கு ஒரு தடவை இதே மாதிரி எல்லா பாட்டிலையும் தொடச்சி வச்சுட்டோம்னா நம்ம கிச்சனில் இருக்க பொருட்கள் எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம்.
நம்ம வந்து என்னதான் சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, கரம் மசாலா இந்த மாதிரி மசாலா பொருட்கள்லாம் கடையில் வாங்கினாலும் ஒரு சில மசாலா பொருட்கள் வந்து நம்ம வீட்டிலேயே அரைச்சி தான் யூஸ் பண்ணுவோம். அதில் முக்கியமான மசாலா பொருள் பார்த்திங்கன்னா மிளகுத்தூள் தான். இந்த மிளகுத்தூளை நம்ம வந்து கடையில் வாங்கவே மாட்டோம். எப்போவுமே நம்ம வந்து வீட்டிலேயே அரைச்சிப்போம். நிறைய பேர் வந்து முழு மிளகை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி பவுடர் பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சு யூஸ் பண்ணிப்பீங்க. இந்த மாதிரி நம்ம செய்கிற மிளகுத்தூளை பார்த்திங்கன்னா அதோட காரத்தன்மை, வாசனை எல்லாமே கொஞ்ச நாளையிலேயே போயிட்டு சப்புன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இனிமேல் நீங்கள் வந்து மிளகுத்தூள் செய்யும்போது ஃபஸ்ட்டு அதை வந்து ஒரு பேனில் போட்டு நல்லா வறுத்துருங்க. எண்ணெய் சேர்க்கக்கூடாது, வெறும் பேன்லேயே போட்டு வறுத்துக்கோங்க. ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா மிளகு வந்து நல்லா சூடாக இருக்கணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டிங்கன்னா நமக்கு மிளகுத்தூள் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம வறுத்துட்டு அரைச்சிருக்கிறதுனால இதோட காரத்தன்மையும் சரி இதோட வாசனையும் சரி ரொம்ப நாளைக்கு குறையவே குறையாது. அடுத்த தடவை மிளகுத்தூள் செய்யும்போது நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லாருமே என்னதான் டெய்லியும் சமையல் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் கூட நம்மள நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா குழம்பு வைக்கும்போது குழம்பு வந்து நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வரவே வராது. குழம்புல நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கலர்ஃபுல்லாக வரணும்னா என்ன பண்ணணுங்கிறத தான் இந்த டிப்பில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த டிப் வந்து புதுசாக சமையல் கற்றுக்கிற பிகினர்ஸ்க்கும் கூட ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த குழம்பு வச்சாலும் சரி நமக்கு வெங்காயம் தக்காளி தான் பேஸ். ஸோ வெங்காயம் தக்காளி வந்து ஃபஸ்ட்டு நமக்கு நல்லா வதங்கணும். சேர்க்கும் போது வெங்காயத்தையும் தக்காளியையும் ஒன்றா சேர்த்துடக்கூடாது. ஃபஸ்ட்டு வெங்காயம் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து தக்காளி சேர்க்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் சேர்க்க போகிற தக்காளியை வந்து நல்லா அரைச்சிட்டு தான் சேர்க்க போகிறேன். தக்காளியை நல்லா அரைச்சிட்டு சேர்த்தோன்னா நமக்கு வந்து குழம்போட கன்சிஸ்டன்சியும் ரொம்ப நல்லா வரும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில தக்காளி எல்லாம் பார்த்திங்கன்னா தோல் வந்து தடிமனாக இருக்கும், நமக்கு வேகிறதுக்கு அதிகமான டைம் எடுத்துக்கும். இப்படி அரைச்சி ஊற்றிட்டோன்னா நமக்கு வந்து சீக்கிரமாக வெந்து வந்துடும். தக்காளி வதங்க வதங்க பாருங்கள் கலர் வந்து சேஞ்ச் ஆகிட்டே வருது. தக்காளி நல்லா வதங்கிட்டு இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா தான் நீங்கள் வந்து மசாலா பொருட்கள் சேர்க்கணும். அப்போ தான் நமக்கு வந்து குழம்பு நல்லா கொதிச்சு வரும்போது எண்ணெய் பிரிஞ்சு வரும். அடுத்து நம்ம சேர்க்க வேண்டிய மிளகாத்தூளையும் இந்த எண்ணெயிலேயே சேர்த்து நல்லா வதக்கிடணும். மிளகாத்தூள் தான் நம்ம குழம்புக்கு வந்து நல்ல கலர் கொடுக்கும். அதை வந்து எண்ணெயில் சேர்த்து வதக்கும் போது கலர் வந்து ரொம்ப சூப்பராக வரும். இங்கே சைட்லேயே பார்த்தீங்கன்னா நான் வந்து தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். நம்ம குழம்புக்கு தண்ணி சேர்க்கும் போது இந்த சூடான தண்ணியை தான் நம்ம வந்து சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி சூடான தண்ணி சேர்க்கும் போது நம்ம சேர்த்துருக்க மிளகாத்தூளோட கலர் வந்து இன்னும் தூக்கி கொடுக்கும். இப்போ நான் சொல்லியிருக்க இந்த டிப்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா குழம்பு வந்து நல்ல எண்ணெய் பிரிஞ்சு பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக ரொம்ப சூப்பராக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மள நிறைய பேருக்கு வந்து பேக்கிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸோ நம்ம வந்து பர்த்டேக்கு இல்லை ஃபெஸ்டிவலுக்கெல்லாம் வீட்டிலேயே கேக் செஞ்சுப்போம். நம்ம இந்த மாதிரி கேக் மோல்டு அப்படி இல்லைனா ஏதாவது ஒரு பேனில் ஊற்றி பேக் பண்ணும்போது கேக் வந்து அடியில் ஒட்டாமல் இருக்கணுன்றதுக்காக அடியில் ஒரு பட்டர் பேப்பர் போடுவோம். இந்த பட்டர் ஷீட்டை நம்ம கடையில் தான் காசு கொடுத்து வாங்குவோம். இனி கேக் செய்யும்போது உங்ககிட்ட இந்த பட்டர் ஷீட் இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம கேக் வந்து கொஞ்சம் கூட ஒட்டாமல் ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப ஈஸியாகவும் செய்ய முடியும். இதுக்கு நமக்கு தேவையானது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு வெள்ளை பேப்பர் தான். பேப்பரில் வந்து எதுவுமே எழுதியிருக்கக்கூடாது. அதே சமயம் பேப்பர் வந்து நல்லா க்ளீனாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
இப்போ இந்த பேப்பரை வந்து உங்களோட கேக் மோல்டோட சைஸ்க்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பேப்பர் மேலேயே இந்த மோல்டை வச்சுட்டு நீங்கள் ரவுண்டாக கட் பண்ணுறதா இருந்தாலும் ஓகே தான். இன்னொரு ஒரு ஈஸியான மெத்தட் கூட இருக்குது. பேப்பரை எப்பவும் போல் நாலாக மடிச்சுட்டு அடுத்து இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. இப்போ இந்த பேப்பரை மோல்டோட நடுப்பகுதியில் வச்சுட்டு அளவு எடுத்து கட் பண்ணிங்கனாலே போதும், நமக்கு கரெக்டான ரவுண்ட் கிடச்சிரும். இப்போ இந்த பேப்பரை இந்த மாதிரி உள்ளே வச்சுட்டு ஒரு ப்ரஷ்ல கொஞ்சமாக எண்ணெய் தொட்டு பேப்பர் ஃபுல்லாகவே நல்லா தடவி விட்டுருங்க. இந்த பேப்பரில் தடவக்கூடிய எண்ணெயில் வந்து எந்த விதமான வாசனையோ டேஸ்ட்டோ இருக்கக்கூடாது. நான் இன்னைக்கு வந்து நம்ம எப்போவுமே சமையலுக்கு யூஸ் பண்ணுற ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். இந்த பேப்பரில் உங்களுக்கு எண்ணெய் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு டிஷ்யூ வச்சு லைட்டாக இந்த மாதிரி தொடச்சி விட்டுருங்க. அவ்வளோதான். இதுக்கு மேலே நீங்கள் எப்பவும் போல் கேக் பேட்டர் ஊற்றி பேக் பண்ணிக்கலாம். கேக் மோல்டில் செய்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை பேனில் செய்கிறதா இருந்தாலும் சரி, இதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்கிறத கீழே இருக்க கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Bismi Samayalukku சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல்ங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணுங்கள். Thank you.